Hi friends, I'm Karthik Dhuruvam அகாடமிலேருந்து. So இந்த வீடியோ பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ பதிவு. வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு கண்டிப்பாக இப்போ நம்ம பார்க்கக்கூடிய டாப்பிக்லேருந்து ஒரு கேள்வி கண்டிப்பாக கேட்டுடுறாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமான டாபிக். ஓகேங்களா? என்ன டாபிக் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதழ்கள் மற்றும் ஆசிரியர். இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ குடியரசு அப்படின்ற இதழை தொடங்கியவங்க வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார் அவர்கள். அதே மாதிரி தமிழ் பண்பாடு அப்படின்ற இதழை தொடங்கிய வந்து பார்த்தீங்கன்னா தனிநாயகம் அடிகள் அப்படின்றாங்க. ஸோ இது மாதிரியான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு கேள்வி வந்து எல்லா எக்ஸாம்லையும் கேட்டுறாங்க. ஸோ அந்த அளவுக்கு முக்கியமான டாபிக். நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரையும், ஓகேங்களா, சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரையும் இருக்கக்கூடிய இந்த டாப்பிக்லேருந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ பதிவாக ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த வீடியோ பதிவோடு அப்படியே கண்டினியூட்டிவாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை அட்டன் பண்ண போகிறீங்க. ஸோ அட்டன் பண்ணி முடிங்க. அட்டன் பண்ணி முடித்த பிறகு இப்போ நம்ம பார்த்த விஷயத்தை ஒரு டெஸ்ட்டு மாதிரி நம்ம கண்டக்ட் பண்ணலாம் அப்படின்றதுக்காக டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்க போகிறதுக்கு உண்டான கொஸ்டின் PDF வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு அந்த கொஸ்டின் பிடிஎஃபை வச்சு நீங்கள் ஒரு டெஸ்ட்டு மாதிரி நீங்கள் அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா நம்ம படிச்சிட்டோம், அதற்கு உண்டான வீடியோ பதிவு நம்ம கொடுக்குறோம். ஸோ அதை டெஸ்ட் மாதிரி எழுதி பார்த்தா நமக்கு எந்த அளவுக்கு அது ஞாபகத்தில் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக அதை நம்ம பிடிஎஃபாகவும் நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோ பதிவு முழுமையாக பார்த்துட்டு கொஸ்டின் PDF எடுத்து நீங்கள் ஒரு டெஸ்ட் மாதிரி அட்டன் பண்ணி பார்த்துங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இதற்குண்டான ஆன்சர் PDF, ஓகேங்களா, இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயத்துக்கு உண்டான ஆன்சர் PDF உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டியது, இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க வீடியோ பதிவை கரெக்டாக மூவாயிரம் வியூஸ் வந்து போயிடுச்சு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வீடியோ பதிவு மூவாயிரம் வியூஸ் வந்து போயிடுச்சு அப்படின்னா இந்த வீடியோ பதிவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இதனுடைய ஆன்சர் PDF வந்து நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ எதற்காக இந்த ஸ்டெப் வந்து நம்ம எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா, இது மாதிரியான முக்கியமான விஷயங்கள் வந்து நிறைய பேருக்கு போய் சேரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஸ்டெப் வந்து நம்ம எடுத்து வைக்கிறோம். ஸோ கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ அதனால் இந்த வீடியோ பதிவுக்கு உண்டான ஆன்சர் கீ எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ பதிவு மூவாயிரம் வியூஸ் தாண்டின பிறகு நானே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கு உண்டான ஆன்சர் கீயை நான் கொடுத்துருவேன். ஓகேங்களா? ஸோ இதை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சது. ஸோ இப்போ நம்ம இதழ்கள் மற்றும் ஆசிரியர் அப்படின்ற டெஸ்ட்டை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஓகே, முதல் கேள்வி பாருங்கள். ஸோ இந்த கேள்வி சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் தமிழில் வந்து இருக்குது. ஓகேங்களா? தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் ஆகிய இதழ்களை நடத்தியவர் வந்து யார்? தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் ஆகிய இதழ்களை நடத்தியவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். சரிங்களா? ஆன்சர் வந்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ஓகே, அடுத்த கேள்வி பாருங்கள். இந்த கேள்வி செவன்த்து ஸ்டாண்டர்ட் தமிழில் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ கொல்லிப்பாலை என்னும் சிற்றிதழை நடத்தியவர் வந்து யார்? கொல்லிப்பாலை அப்படின்ற சிற்றிதழை நடத்தியவர் வந்து யார்? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ராஜமார்த்தாண்டன். ஓகேங்களா? ஆன்சர் வந்து ராஜமார்த்தாண்டன். அடுத்தது பாருங்கள். ஸோ இந்த கேள்வி செவன்த் ஸ்டாண்டர்ட் தமிழில் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ நேதாஜி என்னும் பெயரில் வார இதழை நடத்தியவர் வந்து யார்? நேதாஜி அப்படின்ற பெயரில் வார இதழை நடத்தியவர் வந்து யார்?
ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா முத்துராமலிங்க தேவர். ஓகேங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பாருங்கள். ஸோ இந்த கேள்வி செவன்த்து ஸ்டாண்டர்ட் தமிழில் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ கனவு என்னும் இலக்கிய இதழை நடத்தி வருபவர் யார்? ஸோ கனவு அப்படின்ற இலக்கிய இதழை நடத்தி வருபவர் வந்து யார்? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சுப்ரபாரதி மணியன் அப்படின்றவங்க தான். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்து சுப்ரபாரதி மணியன். சரிங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பாருங்கள். ஸோ இந்த கேள்வி செவன்த்து ஸ்டாண்டர்ட் தமிழில் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ வானம்பாடி, குயில், தென்றல் போன்ற இதழ்களில் கவிதைகள் எழுதியவர் வந்து யார்? ஸோ வானம்பாடி, குயில், தென்றல் போன்ற இதழ்களில் கவிதைகளை எழுதியவர் வந்து யார்? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா தேனரசன். சரிங்களா? அடுத்த கேள்வி பாருங்கள். ஸோ இந்த கேள்வியும் செவன்த்து ஸ்டாண்டர்ட் தமிழில் வந்து இருக்குது. ஓகேவா? அருளோசை, அரிக அறிவியல் உள்ளிட்ட சில இதழ்களை நடத்தியவர் வந்து யார்? அருளோசை, அதுக்கப்புறம் அரிக அறிவியல் உள்ளிட்ட சில இதழ்களை நடத்தியவர் வந்து யார்? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா தவத்திரு குன்றக்குடி அடிகளார். ஓகேங்களா? அருளோசை, அரிக அறிவியல் உள்ளிட்ட சில இதழ்களை நடத்தியவர் வந்து யார் சொல்லி பார்த்தீங்கன்னா தவத்திரு குன்றக்குடி அடிகளார். சரிங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பாருங்கள். ஸோ இந்த கேள்வி எயித்து ஸ்டாண்டர்ட் தமிழில் வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ இந்தியா, விஜயா முதலான இதழ்களை நடத்தி விடுதலை போருக்கு வித்திட்டவர் வந்து யார்? ஸோ இந்தியா, விஜயா முதலான இதழ்களை நடத்தி விடுதலை போருக்காக வித்திட்டவர் வந்து யார்? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி சுப்பிரமணிய பாரதியார். ஓகேங்களா? ஸோ இந்தியா, விஜயா முதலிய இதழ்களை நடத்தியவர் வந்து யார் சொல்லி பார்த்தீங்கன்னா சி சுப்பிரமணிய பாரதியார். சரிங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பாருங்கள். ஸோ இந்த கேள்வி எயித்து ஸ்டாண்டர்ட் தமிழில் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ அன்னம் விடு தூது என்னும் இதழை நடத்தியவர் வந்து யார்? அன்னம் விடு தூது அப்படின்ற இதழை நடத்தியவர் வந்து யார்? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா மீரா என்கிற மீ ராஜேந்திரன் அப்படின்றவங்க தான். ஓகேங்களா? ஸோ அன்னம் விடு தூது அப்படின்ற இதழை நடத்தியவர் வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மீரா என்கிற மீரா ராஜேந்திரன். சரிங்களா? ஸோ எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா மீரா அப்படின்னு கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா மீ ராஜேந்திரன் அப்படின்னு கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகே, அடுத்த கேள்வி பாருங்கள். ஸோ இந்த கேள்வி எயித்து ஸ்டாண்டர்ட் தமிழில் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஒரு பைசா தமிழன் என்னும் வார இதழை காலனா விலையில் தொடங்கியவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அயோத்திதாச பண்டிதர். ஓகேங்களா? ஸோ ஒரு வருஷம் கழித்து அந்த இதழோட பெயர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழன் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செஞ்சிடறாரு. ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பைசா தமிழன் அப்படின்ற வார இதழ் எப்போ தொடங்குனாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில். இதை தொடங்கி வச்சது வந்து யார் சொல்லி பார்த்தீங்கன்னா அயோத்திதாச பண்டிதர். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழித்து ஒரு பைசா தமிழன் அப்படின்ற வார இதழோட பெயரை என்னன்னு சொல்லி மாற்றினாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தமிழன் அப்படின்னு சொல்லி மாற்றிருக்காங்க. ஓகேங்களா? இந்த மூணு விஷயமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது தான். ஸோ இந்த கேள்வியே ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி தான். ஓகேங்களா? நோட் பண்ணிங்க.
அடுத்த கேள்வி பாருங்கள். ஸோ இந்த கேள்வி எயித்து ஸ்டாண்டர்ட் தமிழில் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஒடுக்கப்பட்ட பாரதம் என்னும் இதழை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு துவங்கி வச்சவர் வந்து யார்? ஸோ ஒடுக்கப்பட்ட பாரதம் அப்படின்ற இதழை தொடங்கி வச்சது வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அம்பேத்கர். ஓகேங்களா? ஸோ எந்த ஆண்டு தொடங்கி வச்சிருக்காரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில். சரிங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பாருங்கள். ஸோ இந்த கேள்வி நைன்த்து ஸ்டாண்டர்ட் தமிழில் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஹோம் ரூல், ஹோம்லேண்ட், நம் நாடு, திராவிட நாடு, மாலைமணி காஞ்சி போன்ற இதழ்களில் ஆசிரியராகவும் குடியரசு, விடுதலை ஆகிய இதழ்களில் துணை ஆசிரியராகவும் இருந்தவர் வந்து யார்? ஸோ ஹோம் ரூல், ஹோம்லேண்ட், நம் நாடு, திராவிட நாடு, மாலைமணி காஞ்சி போன்ற இதழ்களில் ஆசிரியராகவும் இருந்திருக்காரு. அதே மாதிரி குடியரசு, விடுதலை ஆகிய இதழ்களில் துணை ஆசிரியராகவும் இருந்திருக்கார். யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணா அவர்கள். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணா. ஓகே, அடுத்த கேள்வி பாருங்கள். ஸோ இந்த கேள்வி நைன்த்து ஸ்டாண்டர்ட் தமிழில் வந்து இருக்குது. சரிங்களா? தனது ஜப்பான் பயண அனுபவங்களை உதயசூரியன் அப்படின்ற தலைப்பில் சுதேசிமித்ரன் அப்படின்ற வார இதழில் எழுதியவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தி ஜானகிராமன் அப்படின்றவங்க தான். ஸோ நாளடைவில் இவர் எழுதிய இந்த உதயசூரியன் அப்படின்ற தலைப்பில் வெளியான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூலாக வந்து வெளியிடப்பட்டிருக்கு. எப்போன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா தி ஜானகிராமன். அடுத்த கேள்வி பாருங்க. ஸோ இந்த கேள்வி நைன்த்து ஸ்டாண்டர்ட் தமிழில் வந்து இருக்கு. சரிங்களா? குடியரசு, விடுதலை உண்மை, ரிவோல்ட். ரிவோல்ட் அப்படின்றது ஆங்கில இதழ். ஓகேங்களா? ஸோ குடியரசு, விடுதலை உண்மை, ரிவோல்ட் ஆகிய இதழ்களை நடத்தியவர் வந்து யார்? ஸோ யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார் அவர்கள். ஓகேங்களா? ஸோ குடியரசு, விடுதலை உண்மை, ரிவோல்ட் ஆகிய இதழ்களை நடத்தியவர் வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார் அவர்கள். சரிங்களா? அடுத்த கேள்வி பாருங்க. இந்த கேள்வி நைன்த்து ஸ்டாண்டர்ட் தமிழில் வந்து இருக்கு. ஓகேங்களா? ஸோ ஹனுமான், நவ இந்தியா ஆகிய இதழ்களில் துணை ஆசிரியராக இருந்தவர் வந்து யார்? ஹனுமான், நவ இந்தியா ஆகிய இதழ்களில் துணை ஆசிரியராக இருந்தவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ந பிச்சமூர்த்தி அப்படின்றவங்க தான். சரிங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. ஸோ இந்த கேள்வி நைன்த்து ஸ்டாண்டர்ட் தமிழில் வந்து இருக்கு. ஓகேங்களா? ஸோ தமிழ் பண்பாடு அப்படின்ற இதழை தொடங்கியவர் வந்து யார்? தமிழ் பண்பாடு அப்படின்ற இதழை தொடங்கியவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தனிநாயகம் அடிகள் அப்படின்றவர் தான். சரிங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. ஸோ இந்த கேள்வி டென்த்து ஸ்டாண்டர்ட் தமிழில் வந்து இருக்கு. ஓகேங்களா? ஸோ தமிழ்நாடு, பாரதமணி, பாரத தேவி, கிராம ஊழியன் ஆகிய இதழ்களில் ஆசிரியராக பணியாற்றியவர் வந்து யார்? தமிழ்நாடு, பாரதமணி, பாரத தேவி, கிராம ஊழியன் ஆகிய இதழ்களில் ஆசிரியராக பணியாற்றியவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கூப்ப ராஜகோபாலன் அப்படின்றவங்க தான். சரிங்களா?
ஓகே, அடுத்த கேள்வி பாருங்கள். இந்த கேள்வி டென்த்து ஸ்டாண்டர்ட் தமிழில் வந்து இருக்குது. சரிங்களா? ஸோ எண்பதுகளில் கணையாழி இதழில் எழுத தொடங்கியவர் வந்து யார்? ஸோ எண்பதுகளில் கணையாழி அப்படின்ற இதழில் எழுத தொடங்கியவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாகூர் ரூமி அப்படின்றவர் தான். சரிங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பாருங்கள். ஸோ இந்த கேள்வி டென்த்து ஸ்டாண்டர்ட் தமிழில் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ வேலைக்காக இந்தோனேசியா சென்று மீண்டும் இந்தியா வந்து தினத்தந்தி அப்படின்ற நாளிதழில் பணியாற்றியவர் வந்து யார்? வேலைக்காக இந்தோனேசியா சென்று மீண்டும் இந்தியா வந்து தினத்தந்தி அப்படின்ற நாளிதழில் பணியாற்றியவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ப சிங்காரம் அப்படின்றவங்க தான். சரிங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பாருங்கள். ஸோ இந்த கேள்வி லெவன்த்து ஸ்டாண்டர்ட் தமிழில் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ வெளிச்சம், நுண்கலை ஆகிய இதழ்களை நடத்தியவர் வந்து யார்? வெளிச்சம், நுண்கலை ஆகிய இதழ்களை நடத்தியவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்திரன் அப்படின்றவங்க தான். சரிங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பாருங்கள். ஸோ இந்த கேள்வி லெவன்த்து ஸ்டாண்டர்ட் தமிழில் வந்து இருக்குது. சரிங்களா? சந்திரோதயம், தினமணி ஆகிய இதழ்களில் உதவி ஆசிரியராக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் எழுத்து அப்படின்ற இதழினை தொடங்கி நவீன தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர் வந்து யார்? ஸோ சந்திரோதயம், தினமணி ஆகிய இதழ்களில் உதவி ஆசிரியராக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் எழுத்து அப்படின்ற இதழை தொடங்கி நவீன தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சீசு செல்லப்பா அப்படின்றவங்க தான். ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. ஓகேங்களா? சீசு செல்லப்பா. ஓகே, அடுத்த கேள்வி பாருங்கள். ஸோ இந்த கேள்வி லெவன்த்து ஸ்டாண்டர்ட் தமிழில் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ தினவர்தமானி என்னும் இதழை நடத்தியவர் வந்து யார்? தினவர்தமானி அப்படின்ற இதழை நடத்தியவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பெர்சிவல் பாரதியார் அப்படின்றவர் தான். அது மட்டும் இல்லாமல் சீவை தாமோதரனாரை இந்த இதழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியராக கொண்டு வந்திருக்கார். ஓகேங்களா? ஸோ தினவர்தவாணி அப்படின்ற இதழை நடத்தியவர் வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பெர்சிவல் பாரதியார். சரிங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பாருங்கள். ஸோ இந்த கேள்வி லெவன்த்து ஸ்டாண்டர்ட் தமிழில் வந்து இருக்குது. ஓகேவா? அன்னம் விடுத்தூது, கவி ஆகிய இதழ்களை நடத்தியவர் வந்து யார்? அன்னம் விடுத்தூது, கவி ஆகிய இதழ்களை நடத்தியவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மீ ராஜேந்திரன் அப்படின்றவங்க தான். சரிங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பாருங்கள். ஸோ இந்த கேள்வி லெவன்த்து ஸ்டாண்டர்ட் தமிழில் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ தமிழில் வந்த முதல் அறிவியல் இதழ் தமிழர் நேசன் அப்படின்றது தான். இதில் குறிப்பிடத்தகுந்த பல கட்டுரைகளை எழுதியவர் வந்து யார்? தமிழில் வந்த முதல் அறிவியல் இதழ் தமிழர் நேசன் அப்படின்றது தான். இதில் குறிப்பிடத்தகுந்த பல கட்டுரைகளை எழுதியவர் வந்து யார்? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பேனா அப்புசாமி அப்படின்றவர் தான். ஓகேங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பாருங்கள். ஸோ இந்த கேள்வி லெவன்த்து ஸ்டாண்டர்ட் தமிழில் வந்து இருக்குது. ஓகேங்களா? சுதேசிமித்ரன், சக்கரவர்தினி, இந்தியா, பாலபாரதி அல்லது யங் இந்தியா, விஜயா, ஆரியோதயம், கர்மயோகி ஆகிய இதழ்களில் ஆசிரியராகவும் துணை ஆசிரியராகவும் இருந்தவர் வந்து யார்?
ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார். ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்கள். ஸோ இந்த கேள்வி லெவன்த்து ஸ்டாண்டர்ட் தமிழில் வந்து இருக்குது. ஓகேங்களா? ல என்னும் சிற்றிதழை நடத்தியவர் வந்து யார்? ல என்னும் சிற்றிதழை நடத்தியவர் வந்து யார்? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆத்மநாம் அப்படின்றவர் தான். சரிங்களா? அடுத்த கேள்வி பாருங்க. குயில் என்னும் இலக்கிய இதழை நடத்தியவர் வந்து யார்? குயில் என்னும் இலக்கிய இதழை நடத்தியவர் வந்து யார்? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். சரிங்களா? அடுத்த கேள்வி பாருங்க. ஸோ இந்த கேள்வி லெவன்த்து ஸ்டாண்டர்ட் தமிழில் வந்து இருக்கு. ஓகேங்களா? ஸோ தேசபக்தன், நவசக்தி ஆகிய இதழ்களுக்கு ஆசிரியராக இருந்தவர் வந்து யார்? தேசபக்தன், நவசக்தி ஆகிய இதழ்களுக்கு ஆசிரியராக இருந்தவர் வந்து யார்? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா திருவிக அவர்கள். ஓகேங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. ஸோ இந்த கேள்வி டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் தமிழில் வந்து இருக்கு. ஓகேங்களா? ஸோ பாரதி நடத்திய சூரியோதயம், கர்மயோகி ஆகிய இதழ்களில் துணை ஆசிரியராகவும், லோகோபகாரி, தேசபக்தன் ஆகிய இதழ்களில் துணை ஆசிரியராகவும் பிறகு ஆசிரியராகவும் பணியாற்றியவர் வந்து யார்? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பரளி சு நெல்லையப்பர் அப்படின்றவர் தான். சரிங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. ஸோ இந்த கேள்வி டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் தமிழில் வந்து இருக்கு. ஓகேங்களா? ஸோ கிழக்கு வாசல் உதயம் என்ற திங்கள் இதழை கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக நடத்தி வருபவர் யார்? கிழக்கு வாசல் உதயம் அப்படின்ற திங்கள் இதழை கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக நடத்தி வருபவர் வந்து யார்? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா உத்தம சோழன் அப்படின்றவர் தான். ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்க. ஸோ இந்த கேள்வி டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் தமிழில் வந்து இருக்கு. ஓகேங்களா? ஸோ நடை என்னும் சிற்றிதழை நடத்தியவர் வந்து யார்? நடை அப்படின்ற சிற்றிதழை நடத்தியவர் வந்து யார்? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி மணி அப்படின்றவங்க தான். சரிங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. ஸோ இந்த கேள்வி டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் தமிழில் வந்து இருக்கு. ஓகேங்களா? ஸோ ஞானசாகரம், ஓரியண்டல் மைஸ்டிக் மைனா, அதுக்கப்புறம் ஓஷன் ஆஃப் விஸ்டம் முதலிய இதழ்களை நடத்தியவர் வந்து யார்? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா மறைமலை அடிகள். ஓகேங்களா? ஞானசாகரம் அப்படின்ற இதழ் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் கொண்டு வந்தாங்க. ஓரியண்டல் மைஸ்டிக் மைனா அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் கொண்டு வந்தாங்க. ஓஷன் ஆஃப் விஸ்டம் அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் கொண்டு வந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இதழ்களை நடத்தியவர் வந்து யார் சொல்லி பார்த்தீங்கன்னா மறைமலை அடிகள். சரிங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. ஸோ இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் தமிழில் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ நிறை என்ற மாத இதழின் ஆசிரியராகவும் திசை எட்டும் அப்படின்ற மொழிபெயர்ப்பு இதழின் ஆசிரியர் குழுவில் இருக்கக்கூடியவர் வந்து யார்? ஸோ நிறை என்ற மாத இதழின் ஆசிரியராகவும் திசை எட்டும் அப்படின்ற மொழிபெயர்ப்பு இதழின் ஆசிரியர் குழுவில் இருக்கக்கூடியவர் வந்து யார்? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சந்தாதத் அப்படின்றவர் தான். ஓகேங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஸோ இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் தமிழில் வந்து இருக்குது. ஓகேங்களா? மூசி பூர்ணலிங்கனாருடன் இணைந்து ஞானபோதினி என்ற அறிவியல் இதழை நடத்தியவர் வந்து யார்? மூசி பூர்ணலிங்கனாருடன் இணைந்து ஞானபோதினி அப்படின்ற அறிவியல் இதழை நடத்தியவர் வந்து யார்? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பரிதிமாற் கலைஞர் அப்படின்றவர் தான். ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ பதிவு வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆகுது. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த வீடியோ பதிவு எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம பார்த்த வீடியோ பதிவு கரெக்டாக த்ரீ தௌசண்ட் வியூஸ் வந்து தாண்டின பிறகு இப்போ நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, இதற்குண்டான ஆன்சர் PDF வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதே வீடியோ பதிவு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ பதிவை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். வேறு எதுவும் தகவல் இருந்ததுன்னா அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். ஓகேங்களா? ஓகே, thank you. Dhuruvam அகாடமியிலிருந்து கார்த்திக்.